M H C வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாம் மேக்ஸிமம் நிறைய ஸ்டூடெண்ட் முடிச்சிருப்பீங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு, நீங்கள் உங்களுக்கும் ஒரு வியூ இருக்குமா, அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிட்டாங்க. இந்த ஒன் வீடியோவில் இன்னும் கொஞ்சம் இந்த ஸ்டார்டிங் டு இதனால் வரைக்கும் என்னென்ன ப்ராக்டிக்கல் கொடுத்தாங்கன்னு சொல்லி ஒரு கண்டக்டாக எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எக்ஸாம் படிக்கக்கூடியவங்க, ப்ராக்டிக்கல் எக்ஸாம் போகக்கூடிய உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிடுங்க. கம்மிங் ஃப்ரைடே வரைக்கும் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு மூணு பேட்சாட்டம் இருக்குது, ஓகேங்களா. இதை பற்றி டீட்டெயிலாக ஒவ்வொரு பேட்ச்லேயுமே மொத்தம் ஏழு டாஸ்க் கொடுக்குறாங்க. ஏழு டாஸ்கில் ஒன்று குக்கிங் டாஸ்க்குங்க. குக்கிங்கில் விதவிதமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று அப்டேட் பண்ணுறாங்க. நம்ம ஆல்ரெடி எல்லாமே நம்ம தொடர்ந்து குரூப்பில் போஸ்ட் பண்ணோம். ப்ளஸ் நம்ம சைட்லேருந்து என்னென்ன வீடியோ கொடுக்கணுமோ எல்லாமே கொடுத்தாங்க. முடிஞ்சளவுக்கு ஏ டு ஜெட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம சைட்லேருந்து போஸ்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து குக்கிங்கில் என்னென்ன டாஸ்க் கொடுத்தாங்கன்னு சொல்லி பேசிக்காக பார்த்துடலாமாங்க. டீ, காஃபிங்க, நெக்ஸ்ட்டு வந்து வடை, அதுக்கப்புறம் உப்புமா. இதெல்லாம் பார்க்கும்போது காமெடியாக தான் இருக்குது, பரவாயில்ல, இருந்தாலும் இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இருங்க, நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா வடையை வந்து கரெக்டாக ரேஞ்சில் சைஸு அதெல்லாம் செக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நூடுல்ஸ் கொடுத்து நூடுல்ஸ் கரெக்டாக மேனுவேட் பண்ணுறேன்னு, ப்ளஸ் பாயாசம், இது மாதிரி ரெசிபி நிறையா கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் நெக்ஸ்ட்டு டாஸ்க் வந்து அயன் அயன் டாஸ்க் அயன் பண்ணுறது வந்து எல்லாத்துக்குமே காமனாக கொடுத்துருக்குறாங்க. டூ மினிட்ஸில் வந்து நீங்கள் அயன் பண்ணி சேஃபாக ட்ரெஸ்ஸை மடித்து வைக்கிற மாதிரிங்க. நெக்ஸ்ட்டு வந்து பெட் கவர் இருக்குமேங்க. பெட் கவர் நீங்கள் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணுற மாதிரி அது ஒரு டாஸ்க்குங்க. ப்ளஸ் பில்லோ கவர் இருக்குமேங்க, அதையும் நீங்கள் எப்படி அரேஞ்ச் பண்ணீங்கன்னு சொல்லி பார்க்குறதுக்கு அது ஒரு டாஸ்க்கு. இந்த ரெண்டு டாஸ்க்கில் ஒன்று கொடுத்துட்டு இருந்தாங்க. அயன் டாஸ்க் வந்து எல்லாத்துக்குமே காமனாக கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து செடிக்கு தண்ணி கொடு தண்ணி பாய்ச்சதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து செடி வந்து கட்டிங் எடுத்து அது இது பண்ணுற டாஸ்க் எல்லாத்துக்குமே காமனாக இந்த டாஸ்க் எல்லாமே காமனாக கொடுத்த டாஸ்க்குங்க. ப்ளஸ் நெக்ஸ்ட்டு வந்து தரைக்கு வந்து மாப் போட சொல்கிறது. நெக்ஸ்ட்டு வந்து கண்ணாடி கண்ணாடி இருக்குமேங்க, அதை க்ளீன் பண்ண சொல்கிறது. ப்ளஸ் டேபிள் வந்து க்ளீன் பண்ண சொல்கிறது. இது போல் டாஸ்க்கு எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஏழு வகையான டாஸ்க் கம்பல்சரி கொடுத்துருக்குறாங்க. அந்த ஏழு வகையான டாஸ்க்கை வச்சு தான் உங்களுக்கு மார்க் போட்டிருக்கிறாங்க, ஓகேங்களா. எந்த ஒரு டாஸ்க் கொடுக்கும்போது நீங்கள் பணிவாக அந்த டாஸ்க்கை நீட்டாக ஹேண்டில் பண்ணி பண்ணணுங்க. டாஸ்க்கை எதையுமே ஒமிட் பண்ணாமல் உங்களால் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போட்டு அந்த டாஸ்க்கை அந்த டைமுக்குள்ளே முடிக்கணுங்க. அயன் பண்ணுறது மேக்ஸிமம் ஈஸி தான், ஆனால் அந்த டைமுக்குள்ளே நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோமாங்கிறத ஒரு கேள்விக்குறி. அதனால் எதுவுமே ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் நம்ம பர்ஃபெக்டாக அந்த டைமில் பண்ண முடியுங்க. அதனால் எல்லாத்தையுமே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட்டு வந்து மாப் போடுறதெல்லாம் போட்டுருவீங்க, அது ப்ராப்ளம் இல்லை. நெக்ஸ்ட்டு டேபிள் ஃபுல்லு க்ளீன் பண்ணுறது உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. நெக்ஸ்ட்டு கிளா கண்ணாடி கிளாஸ் க்ளீன் பண்ணுறது அதையெல்லாம் எல்லாமே ப்ராப்பராக செஞ்சுருவீங்க. அப்புறம் உங்களுக்கு குக்கிங் ஒன்று தான் பாய்ஸுக்கு பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மித்த எல்லா ஒர்க்குமே நீங்கள் ப்ராப்பராக முடிச்சிருவீங்க, எல்லாருமே ப்ராப்பராக முடிச்சிருவீங்க. குக்கிங் ஒன்று தான் உங்களுக்கு கொஞ்சம் டவுட்டு. கேர்ள்ஸ் எல்லா ஒர்க்குமே காமனாக முடிச்சிருவீங்க. பாய்ஸுமே குக்கிங் எல்லாருமே ஈஸியாக பண்ணிடுவீங்க.
மேக்ஸிமம் மூணு வகையான குக்கிங் கொடுத்து அதில் ஏதோ ஒன்று ஒரு சிலர் வந்து உங்களுக்கு எது ஓகேவோ அது எடுத்துக்க சொல்கிற மாதிரி தான் சொல்லிக்கிறாங்க. ஒன் ஆர் டூ ஸ்டூடெண்ட்ஸை ஒன் ஆர் டூ ஸ்டூடெண்ட்ஸ் இதுதாங்க, இது நீங்கள் கம்பல்சரி பண்ணி ஆகணும்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு சிலர் பாயாசம் வைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், அதையெல்லாம் கூட பண்ண சொல்லிக்கிறாங்க. ப்ளஸ் குக்கிங்கில் உப்புமா இதெல்லாம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுவீங்க, அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை. டீ காஃபி உப்புமா வடை இதெல்லாம் ஈஸியாக பண்ணிடுவீங்க. இந்த ரெசிபியெல்லாம் உங்களுக்கு ஓவராலாக தெரியுங்க. இது போல் தான் மேக்ஸிமமான டாஸ்க் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு தெளிவாக எல்லாமே ஆல்ரெடிலேருந்து சொன்னோம். ஏன்னா எல்லாமே ஏ டு ஜெட் இன்ஃபர்மேஷனோட தான் நாம் சொல்லிக்கிறோம். எல்லாமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்த ஃபீட்பேக் ப்ளஸ் அவங்க நம்மக்கிட்ட கொடுத்த ரிவ்யூ எல்லாமே நம்ம சைடு இருந்து இருந்துச்சுங்க. எல்லாத்தையுமே நம்ம அப்பப்போ குரூப்பில் அப்டேட் பண்ணிடுறோம். வீடியோ போடுறதுனாலே ஏ டு ஜெட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு குரூப்பில் அப்டேட் பண்ணோன்னே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய கேண்டிடேட் நம்மக்கிட்டே டவுட்டு கேட்டீங்க. எல்லா டவுட்டையும் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் சைட்லேருந்து எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக கிளியர் பண்ணணுமோ கிளியர் பண்ணாங்க. ரூமை க்ளீன் பண்ண சொல்கிறது ஆல்ரெடி நம்ம சொன்னோம். நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்க. அதே போல் அதையெல்லாம் நீட்டாக க்ளீன், எந்த ஒரு ஒர்க் கொடுத்தாலும் ப்ராப்பராக நீட்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். உங்கள் நீட்டான ட்ரெஸ் கோடில் போகிறது ரொம்ப முக்கியம். இது மாதிரி தான் இந்த டைம் கொடுத்தோம். போன டைமில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. போன டைம் ஒரு பிக்சர் கொடுத்து அந்த பிக்சரில் டிஃப்ரென்ஸ் ஃபைண்ட் பண்ணுறது, அந்த பிக்சரில் என்னென்ன பார்த்தீங்கன்னு சொல்கிற மாதிரி அது மாதிரி நிறைய டாஸ்க் இருந்துச்சு. இந்த டைம் அது மாதிரி எந்த ஒரு டாஸ்க்கே இல்லை. இது மாதிரி பேசிக்கான டாஸ்க் தாங்க கொடுத்துருந்தாங்க. எல்லா ஏ டு ஜெட் எல்லா டாஸ்க்குமே தெளிவாக உங்ககிட்ட கொடுத்துட்டோம். உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதற்கான ரிசல்ட் எப்போ வரும்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களுக்கு இது வந்து அப்கமிங் ஃப்ரைடே வரைக்கும் உங்களுக்கு இன்டர்வியூ இருக்குது. இன்டர்வியூ முடிஞ்ச அதுக்கப்புறம் சென்னை மெட்ராஸ் கோர்ட்டு, மதுரை ஹை மதுரை கோர்ட்டுக்கெல்லாம் ஆள் எடுக்கிறாங்க. அதற்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு விடுவாங்க. செலெக்ஷன் லிஸ்ட்டு நவம்பர் எண்டிங்குள்ளே வர சான்ஸ் இருக்குது. இல்லாட்டி டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக் வருங்க. அதுக்கப்புறம் வந்து இன்டர்வியூ டேரெக்டாக இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. இன்டர்வியூ முடிஞ்சோடனே ஒன் ஆர் டூ வீக்கில் அதுக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? மறுபடியும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்குமான்னு சொல்கிறீங்க. மேக்ஸிமம் நடக்க சான்ஸ் இருக்குது. இது ஃபஸ்ட்டு ப்ரிம் ப்ரிலிமினரின்னு தான் சொல்லிக்கிறாங்க. மறுபடியும் நடத்துவாங்க இன்டர்வியூ முடித்தோடனே. ஓகேங்களா? அதனால் நீங்கள் எல்லாத்தையும் ப்ராப்பராக வச்சுருங்க. ப்ளஸ் இது முடிச்சுட்டு வாங்க, எந்த ஒரு பய பதட்டம் இல்லாமல் நீட்டாக முடிச்சுட்டு வாங்க. சப்போஸ் நீங்கள் முடிச்சிங்களா, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு இன்டர்வியூ எக்ஸ் ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு பண்ணீங்க, எல்லா ஒர்க்கையும் பண்ண முடிஞ்சதான்னு சொல்லி அதையும் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் அப்டேட் வந்துச்சுன்னா நம்ம சைட்லேருந்து போஸ்ட் பண்ணால் மறக்காமல் வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிடுங்க. Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க.